அனைவருக்கும் வணக்கம். அன்னை விஜேஸ் மக்கள் நல அறக்கட்டளை மூலம் இல்லம் தேடி உணவு திட்டம், அதாவது டிஜேஎம்கே இல்லம் தேடி உணவு திட்டம். இது எதுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து இருக்கிற நபர்கிட்ட வந்து வாங்கி இல்லாத நபர்கிட்ட கொடுக்கும். இன்றைக்கி ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து மூன்று வேளை உணவு இல்லாமல் ஒரு வேளை உணவோ இரண்டு வேளை உணவோ அங்கே சாப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ எங்களுக்கு நம்ம தேடி போய் அந்த மூன்று வேளையும் உணவு கிடைக்கணும், அதுக்கான முயற்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இது வந்து நாங்கள் என்னென்னா, ஒரு தனிநபராக வந்து இது செய்ய முடியாது. அப்போ வந்து பொதுமக்கள்கிட்டையும் யார்கிட்டையும் நன்கொடை, அதாவது வந்து யாசகம் வாங்கி, அதை பிச்சை எடுத்தாவது தர்மம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த யாசகம் வாங்கி நம்ம தொகுதியில் உள்ள மக்களுக்கு, இப்போ ஸ்ரீவைகுண்ட தொகுதியில் வசூல் பண்ணி ஸ்ரீவைகுண்ட தொகுதியில் கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்கிறோம். அப்படி ஒவ்வொரு தொகுதியும் இது வந்து டோட்டலாக தமிழ்நாடு முழுவதும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த செயல்பாடை வந்து நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இது முத கட்டமாக திருச்செந்தூர் தொகுதியும் ஸ்ரீவைகுண்ட தொகுதியும் வர பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது மூலமாக ஒவ்வொரு தொகுதியிலையும் வசூல் பண்ணி அந்தந்த தொகுதி மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்ருக்கோம். அதனால் இதில் வ வசூல் செய்ய நம்ம அறக்கட்டளை நிர்வாகிகள் ஒவ்வொரு வீடுவாக ஒவ்வொரு கடை கடையாக வருவாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதன் மூலமாக நம்ம தொகுதி மக்களுக்கு நம்ம வந்து பெரும் உதவியாக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி மூன்று வேளை சாப்பிட்றோம்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படுறதை விட்டுட்டு நம்ம மூன்று வேளை உணவும் சாப்பிட்றோம், அது போக ஒரு ரெண்டு பேருக்கு நம்ம உணவுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்ற ஒரு நிலை எல்லார் மனசில் உருவாக்கணும். நியாய தர்மம் என்பது எல்லார் மனசில் உருவாக்கணும். ஏன்னா நான் மட்டும் வாழ்வன் தாழாமல் அடுத்தவங்களையும் வாழ வைக்கணும், சக மனிதனையும் வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தான் எல்லாத்தையும் விதைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தமிழக ஜனநாயக மக்கள் கழகம் என்ற ஒரு கட்சியை நிறுவி இதன் மூலமாக எல்லாத்தையும் ஒன்றிணைத்து, ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சமையல் பண்ணணும்னா அதுக்கு ஒரு இடம் எடுக்கணும், அதுக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்கணும், திருப்பி அதுக்கு அந்த பொருட்கள் வாங்கணும், திருப்பி அங்கேருந்து சமைச்சு அதுக்கு அதை கொண்டு போய் ஆட்கள் மூலமாக இது பண்ணணும், முறையாக அதை வந்து சேர்க்கணும். இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சு இதன் மூலமாக இல்லாதவங்க இல்லாத ஒரு நிலையை ஒவ்வொரு தொகுதியிலும் உண்டாக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.